வணக்கம் வியூவர்ஸ், செந்தில்குமார் ரியல் எஸ்டேட். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோ நான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கேன். அதுக்கு முன்னால் இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியகுளம் பைபாஸிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. 13 ஏக்கர் எம்டி லேண்டு தான். இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னா 13 லட்சம் சொல்கிறாங்க. கட் ரோட் பேஸில் தான் இருக்குது. நல்ல இடம், நல்லா ஒரே சமக்கமாக தான் இருக்குது.
என்ன செய்யும்?
இது மரமட்டை இருக்கனால உங்களுக்கு கொஞ்சம் இப்போ இதாக தெரியும். இடத்த சுத்தம் பண்ணால் தான் எந்த இடத்தோட வேல்யூ தெரியும். மேலும் தொடர்பு கொள்ளுங்கள்.
கடுப்பை போட்டு சாப்பிட்டு
பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், நேராக விசிட் பண்ணுவோம், நேராக இடத்த போய் காமிப்போம்.
அது ஃபோன் போட்டு அந்த நம்ம சந்தனமே கொஞ்சம் வண்டி பெரிய வண்டி பேச வேண்டியது.
நன்றி, வணக்கம். செந்தில்குமார் ரியல் எஸ்டேட் மீண்டும் தொடருக.